திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் ஈட்டி வீரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருக்கு. திருப்பூர்ல இருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தூரத்துக்கு போனோம்னா தான் அந்த கிராமத்தை பார்க்க முடியும். அங்க அருந்ததியர் மக்கள், அதாவது பட்டியலின மக்கள் அங்க வசிக்கிறாங்க. 1994ல அரசாங்கம் அவங்களுக்கு வீடு இல்லாத பட்டியலின மக்களுக்கு ஒரு 122 பேருக்கு கல்லாங்குத்து அப்படிங்கிற இடத்துல அவங்களுக்கு பட்டா என்பது வழங்கப்பட்டது. ஆனா இன்னார் இன்னாருக்கான இடம் என்பது அளந்து கொடுக்கல. மொத்தமா 122 பேரு பட்டியலின மக்கள் அவங்களுக்கு வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக பட்டாவை கொடுத்தாங்க. ஆனா இடத்த மட்டும் அளந்து கொடுக்கல. இப்படியான சூழ்நிலையில 30 வருஷமா அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. வருவாய்த்துறை அந்த நடவடிக்கைக்கு போகல. திடீர்னு அந்த பகுதியில, அந்த கல்லாங்குத்து பகுதியில வேலி போடப்படுது. அந்த பகுதி மக்களையே அழைச்சிட்டு போய், பட்டியலின மக்களை அழைச்சிட்டு போய், இங்க வந்து கோயில் வருது, இந்த கோயில் வந்துச்சுன்னா நீங்களும் இந்த பக்கம் குடி வந்துருவீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு கோயில் வேணும் அப்படிங்கிற முறையில அந்த இடத்துல கோவிலை உருவாக்குவதற்கான பூஜை என்பது செய்யப்படுது. அப்படி செய்யப்படுகிற பொழுது மொத்தமா தான் அந்த கல்லாங்குத்து இடம்ங்கிறது இருக்கு. இப்போ கோவில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு எங்களுக்கு நாங்க அங்க போய் குடியிருக்கணும், அந்த நிலத்தை இடத்தை அளந்து விடுங்கன்னு ஊராட்சி தலைவர்கிட்டையும் கேட்கறாங்க, மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திட்டும் கேட்கறாங்க. அப்போ ஊராட்சி மன்ற அமைப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இல்ல நீங்க அங்க எப்படி போய் குடி போக முடியும், அது கோவிலுக்குரிய இடம் அப்படின்னு இருக்காங்க. அப்பதான் வந்து பட்டியலின மக்களுக்கு 2024ல இந்த கும்பாபிஷேகம் மற்றதெல்லாம் முடிச்ச பிற்பாடு தெரிய வருது. கோவிலை திடீர்னு உருவாக்கிய இந்து முன்னணி தரப்புல இருந்து அவங்க வந்து இந்த இடம் கோவிலுக்குரிய இடம் அப்படிங்கிறாங்க. ஆனா வருவாய்த்துறை பதிவேட்டுல 1994ல அந்த பட்டா கொடுக்கறப்போ சர்வே எண் உட்பட கல்லாங்குத்துன்னு தான் இருக்கு. இப்ப இவங்க வந்து குமரன் குன்று அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு புதிய பேர் வச்சு இதை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல குடியேறும் போராட்டம், எங்களுக்கு எங்க இடத்த காட்டுங்க அப்படின்னு கையில பட்டாவோட நாங்க போறோம். நீங்க வழக்கு போட்டிருந்தா வழக்கை எடுங்க, எங்க இடம் எங்க இருக்குன்னு முதல்ல காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்பதான் வருவாய்த்துறை அதிகாரி எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எந்த இடத்த கேக்குறீங்களோ அந்த இடத்து மேலதான் கோவிலே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பட்டியலின மக்களை முழுக்க முழுக்க இந்து முன்னணி அதனுடைய அமைப்புங்கிறது மிக மோசமாக ஏமாற்றி இருக்கிறாங்க. அந்த மக்கள் தான் அங்க போயிருந்தாங்க. அந்த மக்களுடைய நிலத்துல கோவில் கட்டுவதை அவர்களுக்கு தெரியாமலேயே இவ்வளவு நாடகங்களையும் அவங்க தொடர்ந்து நடத்துறாங்க.